குருசாமி பாளையம்னு ஒரு ஊர் இருக்கு.
ஆ
அதுல ஒரு தமிழாசிரியர் இருந்தாருங்க ஐயா.
ஆ
அவரு முப்பது முப்பது வருட காலமாக தமிழாசிரியராக இருந்துட்டு ஓய்வு பெற்றார்.
ஒரு வெங்கட்ராமன் தமிழாசிரியர், குருசாமி பாளையத்தில் தமிழ் சொல்லி கொடுத்த ஒரு மகானுபாவர் வறுமையில் இருக்கிறார். அந்த சம்பவம் தானம்மா?
ஆமா சார்.
அந்த சம்பவம் தானே? சொல்லுங்க.
அவரு இவள் இது நாள் வரைக்கும் ஒரு கீழ்த்தட்டு மக்களோட நிலைமையில தான் சார் இருந்திருக்கிறாரு. அவரிடம் படித்த மாணவர்கள் எல்லாம் இப்ப மேல்தட்டு மக்களாக உயர்ந்திருக்கிறார்கள். அவங்கெல்லாம் ஒரு நாள்ல ஒன்று கூடினாங்க. தன்னோட ஆசிரியர் என்னடா இது கீழ் நிலைமை, இந்த கீழ்த்தட்டு நிலைமையிலே இருக்காரு நினைச்சு அவங்களோட குரு பக்தியை காட்டுறதுக்காக அவங்க என்ன தெரியுமாங்க சார் செஞ்சாங்க? அவங்கள அவங்க எல்லாம் ஒன்று சேர்ந்து அவருக்கு பத்து லட்சம் ரூபாய் மதிப்பில் அவருக்கு ஒரு வீடு வாங்க வீடு கட்டி கொடுத்தாருங்க. போன வாரம் தான் அந்த வீட்டோட கிரக பிரசனம் கூட நடந்தது. அந்த வீட்டோட பேர் என்ன தெரியுங்க வச்சாங்க?
ம்
குரு நிவாசன் வச்சாங்க சார். மேல்தட்டு மக்களால் மட்டும்தான் சார் தான் பெற்ற பணத்தை வச்சு மற்றவங்களை சந்தோஷப்படுத்த முடியும். சாய்பாபா பத்தி எல்லாருக்கும் தெரியும் சார். கால் கால்வாய் குடிநீர் திட்டத்துக்காக நாட்டு மக்களுக்கு பயனடையணுன்றதுக்காக அவர் இருநூறு கோடி ரூபாய் கொடுத்து அந்த குழாய் திட்டத்தை முடிவடைச்சாருங்க. இந்த மனசு யாருக்குங்க வரும்? பணம் படைத்த மேல் மேல்தட்டு மக்களுக்காக மட்டும்தாங்க அந்த அந்த குணம் வரும்.
கடன் வாங்குறதுக்கு கூட நடுத்தரக்காரன் பார்த்து தான் கடன் கொடுக்குறான். ஒரு கீழ்த்தட்டுக்காரனை பார்த்து வாமா அவனுக்கு கடன் தர கொடுக்க மாட்டான். ஏன்னா அவனுக்கு கெட்டதுக்கு வழியே இல்லை.
ஓ
பணக்காரன் கடன் வாங்குறானா அவன் கோடிக்கணக்கில் வாங்குறான் சார். எல்லா பேப்பர்லையும் பார்த்துருப்பீங்க, தொழிலதிபர் சாவு குடும்பத்தோடுன்னு. தகுதி இருக்கவங்க தான் சார் loan கொடுப்பான். நேர்மை இருக்கு எங்ககிட்ட, உண்மை இருக்கு, உழைப்பு இருக்கு. அதனால நாங்கள் என்ன செய்யறோம், ஒழுங்கா அந்த பணத்தை கட்டி முடிச்சிடுறாங்க. அங்கே ஒரு அரை லிட்டர் பால் வாங்கி காஃபி குடிக்கிறோன்னு வச்சுக்கோங்க சார். அந்த அரை லிட்டர் பாலையும் அழகா தண்ணி கலக்கி அழகா குடிச்சாலும் சந்தோஷமா நாலு பேர் சேர்ந்து குடிப்போம். பணக்கா அந்த மேல்தட்டுக்கார வீட்டில் பாருங்க, போய் வேலைக்காரி தான் சார் கொண்டு போய் வைக்கிறா. அது என்ன சொல்லிட்டு வைப்பா, அவன் கூட குடிக்குவேன் பெட் காஃபி, பெட்டுக்கு தான் சார் காஃபி வைக்கிறான், அவனுக்கு வைக்கல. நடுத்தட்டுக்காரங்களாம் மகிழ்ச்சியா இல்லை, சந்தோஷமா இல்லை, நாங்கள் தான் மகிழ்ச்சியா இருக்கோம்னு சொல்லி அன்னாட காட்சி தான் சார். அவங்க அன்னன்னைக்கு இரநூறுபா அவங்க வீட்டுக்காரன் வாங்கின்னு வந்து கொடுத்தானா நூறுரூபா குடிச்சிட்டு வந்துடுறேன்னு சொல்கிறான். அந்த நூறுரூபா வச்சு அந்த அம்மாவால் குடும்பம் நடத்த முடியுமா? அப்படியே அவங்க நடத்தாட நடுராத்துல ஏதோ அவங்க பிள்ளைக்கு ஒன்று ஆகி போச்சுன்னு வச்சுக்கோங்க, அன்னைக்கு நூறுரூபா கொண்டாலும் அந்த நூறுரூபாய்க்கு வாங்கி சமைச்சு சாப்பிட்றாங்க. நடுராத்துல எந்த ஒன்று ஆச்சுன்னா எங்கே சார் போவாங்க?
ம்
நடுத்தரத்துக்காரங்க எல்லாத்தையும் யோசிச்சு தான் சார் பணத்தை வச்சு சேமிச்சு திட்டம் போட்டு செயல்படுறோம். நான் சொல்கிறேன் சார்.
சார் ஒரு நிமிஷம்.
இறைவனை யாரோட சிரிப்புல காணலாம்?
இறைவனை ஏழையின் சிரிப்பில் பார்க்கலாம்.
ஏன் தெரியுமா சொல்லியிருக்காங்க?
ஏன்?
உள்ளத்துல துன்பம் இருந்தாலும் உதட்டுல சிரிப்பு இருக்கு பாருங்கய்யா. அதனால தான் இவங்களுக்கு அங்க குடும்பத்துல நிம்மதி இல்லாம எங்களை மாதிரி கீழ்த்தட்டு மக்களுக்கு உதவி பண்ணி மகிழ்ச்சியை தேடிக்கிறாங்க ஐயா. அதே மாதிரி கிராமத்துல வீட்டுக்கு வீடு வந்து பாருங்க, பெத்தவங்க இருப்பாங்க, கூட சொந்த பந்தம் எல்லாமே இருக்கும். இன்னைக்கு நடுத்தர வர்க்கத்திலையும் இருக்கட்டும், மேல்தட்டு வர்க்கத்திலையும் இருக்கட்டும், பெற்றவங்க நிறைய பேர் எங்க தெரியுமா இருப்பாங்க? அனாதை இல்லத்துல. அது அவங்களுக்கு நிம்மதியாயா? அடிப்படையில் இவங்க சொன்னாங்க, அக்கா அழகா சொன்னாங்க, நாங்கள் அன்னாடம் காய்ச்சின்ட்டு ஒத்துக்கிறோங்கய்யா, அன்னாடம் காய்ச்சி. மருத்துவர் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? அன்னாட காய்ச்சி குடிங்க, அன்னாட நீங்க காய்ச்சி குடிச்சீங்கன்னா எந்த நோயும் வராதுன்னு. தாய் பாசமா ஊட்ட வேண்டிய தாய்ப்பால் நடுத்தர மக்களும் மேல்தட்டு மக்களும் நிறைய பேர் இன்னைக்கு ஃப்ரிட்ஜில் வச்சு பிடிச்சி கொடுக்குறாங்க ஐயா. எங்க Keelthattu Makkal அது மாதிரி கொடுத்துருக்காங்களா? அந்த தாய்ப்பால் கொடுக்கறதுல நிம்மதி இருக்கு. உணவு, உடை, இருப்பிடம், காற்று, நீர், ஐந்து ஒரு மனிதனுக்கு தேவை. அந்த ஐந்து எப்படி தெரியுமா எங்க மனிதனுக்கு கிடைக்குது? சுகாதாரமா கிடைக்குதுயா. கம்மஞ்சோறுல இருந்து சோள சோறுல இருந்து அனைத்து வகையான சோறும் அவன் உணவாவே உட்கொள்றான். உணவே மருந்துங்கிறத கடைபிடிக்கிறான். ஆனா நம்ம ஆளுங்களும் சொல்லுவாங்க, நடுத்தர மக்கள் நாங்களும் சாப்பிட்றோம், கார்ல போறவங்க ஃப்ளைட்ல போறவங்க நாங்களும் தான் சாப்பிட்றோம். எப்ப உணவே மருந்துங்கிறத நீ சாப்பிட மறந்துட்டு கண்கிட்ட பிறகு சூரிய நமஸ்காரங்கிற மாதிரி உனக்கு நோய் வந்ததுக்கு அப்புறம் நீ வந்து சாப்பிட்டு என்னையா பண்ண போற? அதுல உனக்கு நிம்மதி இருக்கா? அக்கா, நீங்க பட்ஜெட் போட்டு குடும்பம் நடத்துறீங்க. இப்ப இருக்கிற விலைவாசி ஏற்றத்தாழ்வுக்கு ராமானுஜமே இருந்து கணக்கு போட்டு குடும்பம் நடத்தினாலும் ஏற்றத்தாழ்வு இருக்குது. நடுத்தர மக்களும் மேல்தட்டு மக்களும் நரகன்ற போர்வையில நரக வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காங்கய்யா. எங்க Keelthattu Makkal பாருங்க, என்ன சுகமான காத்து, என்ன இயற்கை காத்து, எவ்வளவு செல்வாக்கா வாழ்ந்துட்டு இருக்கான் பாருங்க. அவனுக்கு மாட மாளிகை தேவையில்லையா? யாழு பாருங்க, உழைச்சிட்டு ஓட்டு ஓட்ட கூரையை பார்த்துக்கிட்டு ஒரு குடிசையில் ஒரு பெரிய ஓட்டை, அந்த நிலவும் என்னை ரசித்தது, விண்மீனும் என்னை ரசித்தது, சூரியனும் என்னை ரசித்தது, ஆனால் மழையை மட்டும் நான் ரசித்தேன் மதிய உணவிற்கு நீராக அப்படின்னு சொல்லி சந்தோஷமா தூங்குவாயா.
ஓ,
கடைசி வரைக்கும் கைவண்டி இழுத்தாலும், பிச்சை எடுத்தாலும், ஆட்டோ ஓட்டுனாலும், கூலி தொழில் செஞ்சாலும், விவசாயம் பார்த்தாலும், தான் மனைவியை தான் கூடயே வச்சிருந்து தானே சுமந்து கடைசி வரைக்கும் நிம்மதியா பொண்டாட்டி கையால சாப்பிட்டு சாவறான் பாருங்கய்யா. அவன் தான் எங்க Keelthattu Makkal.
சபாஷ் சபாஷ்.